ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு, அரசு ஆசிரியர்கள் வந்து தேர்வு எழுதலாமா எழுத வேணாமான்னு ஒரு குழப்பத்திலே இருக்கும். ஸோ நேற்று வந்து நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து அவருடைய எக்ஸ் தளத்தில் ஒரு நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது என்ன அந்த தகவல் அப்படின்றத நான் அப்படியே படிக்கிறேன். உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்ய தமிழக அரசு முடிவு. டெட் தேர்ச்சி விவகாரத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட உள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். இலவச கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின்படி ஆசிரியர்கள் அனைவரும் டெட் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சமீபத்தில் உத்தரவிட்டது. இந்த அறிவிப்பால் தமிழகத்தில் சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் அரசு பள்ளி ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவார்கள் என கூறப்படுகிறது. இதில் அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக சட்ட வல்லுநர்களுடன் பள்ளி கல்வித்துறை ஆலோசனை நடத்தியது. ஆசிரியர் சங்கங்களின் கருத்துக்களும் பெறப்பட்டன. அதன்படி உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்ய தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தனது எக்ஸ் தள பதிவீட்டில், டெட் தேர்ச்சி கட்டாயம் ஆக்கப்பட்டால் பெருமளவிலான ஆசிரியர்கள் கட்டாய ஓய்வு பெற வழிவகுக்கும், ஆசிரியர் பற்றாக்குறை ஏற்படும். தவிர டெட் தேர்வை பின்னோக்கி பயன்படுத்துவது ஆசிரியர்களின் உரிமைகளை பறிக்கிறது. எனவே முதல்வர் ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி தமிழக அரசு சார்பாக சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார். ஓகேங்களா? அதாவது உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட இருக்காங்க. ஸோ இந்த தகவல் தான் வந்து நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து பதிவிட்டிருக்காரு அவருடைய எக்ஸ் தளத்தில். இதை ஷேர் பண்ணலாம் அப்படின்றது தான். ஓகே, thanks for வாட்சிங்னா thank you to all.